பழவேற்காடு கடலில் குளித்தபோது பெற்றோர் கண்முன்னே 16 வயது சிறுவன் அலையில் இழுத்து செல்லப்பட்டு மாயமான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் காணும் பொங்கலை ஒட்டி ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். பாதுகாப்பு கருதி கடலில் இறங்கவும் குளிக்கவும் போலீசார் தடை விதித்து இருந்தனர். மேலும் போலீசாரின் தீவிர கண்காணிப்பு காரணமாக எந்த ஒரு அசம்பாவிதமும் நிகழவில்லை. இந்நிலையில் விடுமுறை தினமான இன்று செங்குன்றத்தை அடுத்த தீர்த்தங்க பகுதியைச் சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவர் தமது குடும்பத்துடன் பழவேற்காடு லைட் ஹவுஸ் கடற்கரைக்கு சுற்றுலா சென்றார். அப்போது கடலில் இறங்கி குளித்தபோது அவரது 16 வயது மகன் திலக் பிரசனா கடல் அலையில் இழுத்து செல்லப்பட்டு மாயமானார். இதுகுறித்து தகவல் அறிந்த மீனவர்கள் அந்த சிறுவனை தேடி வருகின்றனர். இதுகுறித்து திருப்பாலைவனம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். சுற்றுலா வந்த இடத்தில் பெற்றோர் கண்முன்னே மகன் அலையில் சிக்கி மாயமான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.